குத்து விளக்கு அழகா அற்புதம். ஐயோ அப்பா பாஞ்சிட்டானே தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு புடி மட்டும் தம்பி, நீ விட்டுரு தம்பி. இல்ல இல்ல செல்லாது. மாட்டுக்கு தான் பரிசு.
கம்பி கட்டுறவங்க
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா ஒரு கார் வீரருக்கும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பா சிறந்த மாட்டிற்கும் ரெண்டு கார் வழங்கியிருக்காங்க.
அந்த கிரேட் கார்டு கட்டுறவரு ரெண்டு.
வாடா வாடா, ஓடிடா ஓடிடா ஓடிடா. ஐயோ மாட்டிட்டியே, நல்லா பிடிக்கிறாட்ட மாட்டிட்டியே. ஐயோ விட மாட்டானப்பா தம்பி. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். அடுத்து கொசப்பட்டி அழகா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு நம்பர் விட்டு ஒன்னா நம்பர் விட்டு ஒரு ஆள் விட்டுருங்க. ரெண்டு பேருமே நல்ல வீரர், அருமையான வீரர், அருமையான வீரர். சூப்பரா தம்பி. நான் ஒரே ஒரு புடி முடிச்சா வீரர் வெற்றி பெற்றார். முதல்ல பிடிக்கிற பிடிச்சா மற்றவர் விட்டுருங்க பிளீஸ். ரெண்டு நாள் மேற்கொண்ட தலைவர் வழங்கும் அண்டா சூப்பர் சரவணேஸ்வர் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேர் பிடிச்சி ஒரு ஆள் மட்டும் தான். மாடு வெற்றி பெற்று முயற்சிக்கு ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப தூரம் போயிட்டீங்க பிளீஸ். இருப்பா ஒரு ஆள் மட்டும். சூப்பர் தம்பி, அருமையான வீரர், அருமையான காலை.
தம்பி
நான் ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு புடி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்தி. கேட்கல கேட்கல சத்தமா. எங்க நம்ம குரூப் ஆடியன்ஸ் காரணம் கேட்கல சத்தமா.
சார்
வாசுகி சுசிகுமார், வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காலை. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்துங்கப்பா. போத்தி வழங்கும் பட்டு புடவை, எவர்கிரீன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரா காளையா முதலாம். நான் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். மாட்டுக்கு மகேந்திரா பேனஸ் வழங்கும் ஒரு டேபிள் பேனு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டேபிள் பேனு. வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சீரவரிசை வாங்காம கல்யாணம் பண்ணிக்கோங்க. அருமையான மாடு, தடவி தடவி தம்பி விட்டாப்ல மாடு. அரியலூர் மாவட்டம் திருமானூர் சூர்யா மாடு. அருமையான வீரர், அருமையான கலை. விட்டுறாது, நல்லா புடி. நான் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத தம்பி, ஒரே ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மணப்பட்டி போதராஜ சர்வா வேட்டி. அருமையான வீரர், அருமையான காலை. வீரர் வெற்றி பெற்றார். சட்டை கட்டி சுத்தி புண்ணியமில்லா போச்சு.
தம்பி
சூப்பர், அருமையான வீரர், அருமையான காலை. வீரர் வெற்றி பெற்றார். We we Rajaselvam சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் வீரர் பரபோரேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர். நல்ல மாடு, அருமையான மாடு நிக்குது. சரவண போதேஸ்வரி வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் சிர்பா எக்ஸ்ட்ரா. அழகுடா, அற்புதம் தம்பி. வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி விட்டு அப்படி சத்தமே காணுமே. கேட்கல கேட்கல சத்தமா. கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, அப்பதான் வீரர் நல்லா பிடிப்பாங்க.
எங்க குரூப்ல தூக்கிட்டு இருக்கு, சத்தமா கேட்கல. இன்னொரு தடவை தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் குடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாடு பரிசு போங்க. உங்களுக்கு தான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற சும்மாவே நல்லா பிடிப்பேன். மாடு சிறப்பா ஒரு காரும், மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பா ஒரு காரும், அண்ணன் உதயநிதி சிறப்பா ஒரு காரும் ரெடியா இருக்கு. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க பிரதர். மாடுப்பா சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர்னா காலை முதலாம்.
ஏய், வாடிக்குள்ள போகாதீப்பா.
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு அண்டா ஒரு குக்கர் ஒண்ணு.
எங்கிட்டு வா, வாடிக்குள்ள போனது.
சூப்பர். ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சிறந்த மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். பொங்கல் வாழ்த்துக்கள். ஏங்க ஏங்க நல்லா பிடிக்கிற இப்படி கெடுக்கிறீங்க?
எப்பா எப்பா கொடுத்தாச்சு,
ஐயா ஐயா அப்பா,
வாங்கிட்டு போயிட்டாங்க.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தம்பி ஒருத்தர் ஒருத்தர் என்ன தம்பி? எங்கே எங்கே இருக்கு?
எப்பா ஏய்.